Welcome to Women's Dream World. நம்மளோட சேனல் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் தாண்டினதுக்காக ஒரு சின்ன Giveaway கொடுக்கலான்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அந்த என்ன Giveaway கொடுக்க போகிறோம், அதை எப்படி கொடுக்க போகிறோன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை வந்து தாண்டியாச்சு. ஸோ அந்த இதை ஒரு கொண்டாடுற விதமாக தான் இந்த சாரியை வந்து யாராவது ஒருத்தருக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேட் வந்து இருபத்தி ஆறு, ஒரு வார கணக்குக்கு, அதாவது மார்ச் அஞ்சாம் தேதி நைட்டு வரைக்கும் யாரெல்லாம் நான் போடுற வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்கள செலக்ட் யாராவது ஒருத்தரை வந்து குழுக்கள் முறையில் செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேங்க. ஸோ வந்து நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். நம்மளோட சேனல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லைங்க நீங்கள் நல்லா சொல்லித்தரீங்க, இன்னும் சூப்பராக பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் ஓகே தான். இல்லைங்க நீங்கள் நல்லாவே சொல்லித்தரல, நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் சொல்கிற தப்பை வந்து நான் வந்து சரி பண்ண பார்த்துக்குவேன். ஸோ வந்து என்னோட லெவல் எந்த லெவலில் இருக்குது, நம்ம வந்து இன்னும் எப்படி இன்னும் ரீச் பண்ணலாம், இன்னும் நல்லா சொல்லித்தரலான்றதுக்காக தான் நான் வந்து கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக அந்த ஒன் வீக்கில் வந்து நீங்கள் நம்ம சேனலை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதையே கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த சாரியை நான் கொடுக்குறதா இருக்கேன். இந்த சாரியை நான் எப்படி கொடுக்கலான்னு பார்த்தேன்னா, நான் ஒருத்தரை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பண்ணுறேன். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் யாரை செலக்ட் பண்ணியிருக்கனோ அவங்களுக்கு நான் வந்து மெயில் ஐடி கொடுத்துட்றேன். ஜென்ரலாக அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் நான் மெயில் ஐடி கொடுத்துட்றேன். அதில் வந்து நீங்கள் வந்து என்னை பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இந்த சாரியை வந்து கொரியர் பண்ணிடுறேங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு ஏன் இந்த நேம் வச்சேன் அப்படின்றத மட்டும் ஒரு சின்னதாக சொல்லிடுறேங்க. விமன்ஸ் ட்ரீம் வேர்ல்டுன்னு ஏன் நம்ம சேனலுக்கு நேம் வச்சேன் அப்படின்னா, பெண்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து கனவுகள் வந்து இருக்கதாங்க செய்யும். அதாவது எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாவே க கனவுகள் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம் நல்லா நல்லா ஏர்ன் பண்ணணும், நல்லா சம சாதிக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து எல்லா பெண்களுக்குமே மனசுல கண்டிப்பா இருக்கும். ஸோ வந்து ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம எப்படி தான் இருந்தாலும் நம்மளோட சொந்த காலில் தனியாக நிற்கணும்னு சொல்லிட்டு எல்லா பெண்களுக்குமே ஆசை, கனவு, லட்சியம், ஒரு வெறின்னு கூட வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக இருக்க மாதிரி தான் வீடியோஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்து அதே கூட சின்ன பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக சம்பாதிக்கலாம். ஸோ அதனால தான் நம்மளோட சேனலுக்கு வந்து விமன்ஸ் ட்ரீம் வேர்ல்டுன்னு சொல்லி நேம் வச்சேன். நம்ம வந்து நிறைய பேர் வாழ்க்கையில இன்னும் அதிகமாக எத்தனையோ பேர் வாழ்க்கையில நம்ம வந்து அவங்களோட கனவை வந்து நனவாக்க போறோன்ற சந்தோஷம் எனக்கும் உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷங்க.
நீங்கள்லாம் கொடுக்குற சப்போர்ட்னால தான் வந்து நான் வந்து நல்லா இன்னும் நல்லா சூப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ தூரம் நம்ம வந்ததுக்கு காரணமே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணி இல்லை நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணுற எல்லா ஒவ்வொரு கூட பிறக்காத சகோதர சகோதரிகளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் க்ரீன் பார்டர் வச்சு பார்டர் சாரீ மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. எல்லாருக்குமே இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்னு தான் இந்த சாரீ நான் செலக்ட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மாங்காய் மாதிரி சாரி பீகாக் மாதிரி ஷேப் அழகாக இருக்குது. ஸோ இது ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து பல்லு வந்து க்ரீன் கலரில் இருக்குது. இதுலேயே ப்ளவுஸும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கிராண்டாக ட்ரெண்டியாகவும் இருந்துச்சு இந்த சாரீ. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த சாரீ. ஒன் வீக்குக்கு மறக்காமல் நான் போடுற வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு இருந்தேன். என்ன ஃபர்ஸ்ட் மோட்டிவேட் பண்ண என்னோட சிஸ்டர் தீப் தீபான்றவங்க சேனல் வச்சுருக்காங்க, யூடியூப் சேனல். அந்த நேம் பார்த்தீங்கன்னா Arusuvai Andradam. ஸோ அவங்களோட யூடியூப் சேனல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கங்க. நான் உங்க எல்லாரையுமே ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நல்லா பண்ணுவாங்க. நிறைய வீடியோஸ் அவங்க சேனலில் யூனிக்கான வீடியோஸ் நிறைய இருக்குது, குக்கிங், ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுமே நிறைய போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் உங்களை எல்லார்ட்டையுமே கேட்டுக்கிறேன். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நான் முதலையே நன்றி சொல்லிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஒன் வீக்குக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.